வணக்க நண்பர்களே, இன்னும் உங்களுக்கு ராசி பலன் சூரியுள்ளோம். ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன இருக்குது என்பதை பார்க்கலாம். தாளமா கேளுங்க. கத்து மேஷம் சிம்பல். மேஷம், புதிய முயற்சிகளை முன்னேற்றம் காத்திருக்குது. உங்கள் ஆரோக்கியத்துல கவனம் செலுத்துங்க. சந்தோஷம் வந்து விட்டது. கத்து ரிஷபம் சிம்பல். ரிஷபம், பணத்தில் நல்ல வாய்ப்பு உண்டு. உறவுல நண்பருடன் நல்ல தொடர்பு இருக்கும். அனைவரும் உங்க ஆதரவை தேடுகிறார்கள். மிதுனா, குடும்பத்துல சிக்கலான தருணம் இருக்கலாம். அமைதியுடன் அதை சமாளிக்கவும் அடுத்த கட்டத்துக்கு செல்லுங்க. கடகம், உங்க கற்பனைகள் புதிய கதைகளை உருவாக்கும். பேர் உங்க மேல் நம்பிக்கை வைக்க உள்ளனர். ஹா சிம்மம், உங்க திறமைகளை வெளிப்படுத்துங்க. புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். சாதனைகள் காத்திருக்கின்றன. கன்னி, வேலை சுமையில் மிதமான சுமை இருக்கலாம். உங்க திறமைகளை வெளிப்படுத்துங்க. சாதனைகள் வரும். துலாம், உறவுகளை சச்சரவுகள் இருக்கலாம். இன்று அமைதியுடன் ஒழுங்குபடுத்தினா முடிவுப்பா இருக்கும். விருச்சிகம், குறைவாக இருக்கும். நண்பர்கள் ஆதரவு ஆதரவால முன்னேற்றம் தேவை. உடல ஆரோக்கியத்தை கவனிக்கவும். தனுசு, புதுப்பிப்பு தேவையெனில பயணங்களை திட்டமிடுங்க. புதிய சந்தோஷங்க காத்திருக்கேன. மகரம், வேலை சுமையில் மிதமான சுமை இருக்கும். நிதி நிலவரத்தை கவனிச்சால் நல்ல வரவு காத்திருக்குது. கும்பம், நல்ல தகவல்கள் வரலாம். உறவு மற்றும் நண்பர்களா ஆதரவு உணர்வு கிடைக்கும். மீனா, மனதை கட்டுப்படுத்துங்க. புதிய திட்டங்களை கவனம் செலுத்துங்க. வாய்ப்பு உருவாகும். இன்னும் பல புதிய தகவல்களை பேர் நமது சேனலை பின்தொடர்வோம். உங்க ராசிக்கு இன்னும் என்ன நடக்குது என்பதை கண்டு கழிக்க விரும்பினா கருத்துக்க தெரிவிக்கவும். நன்றி. உங்க நாளுக்காக வெற்றிகள் காத்திருக்கு.